அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான அம்சங்களிலும் வெற்றி பெற வேண்டும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக வழிபட வேண்டிய கடவுள் தான் வராகி அம்மன். வராகி அம்மன் அருள் இருந்தால் அனைத்து செயல்களும் வெற்றியாகவே முடியும். அப்படி வராகி அம்மனை வழிபடும் முறைகளையும் எந்த நேரத்தில் மற்றும் எந்த கிழமைகளில் வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்திலும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்னை லலிதாம்பிகை ஒவ்வொரு அரக்கர்களையும் கொல்ல ஒரு சக்தியை படைச்சிருக்காங்க. அந்த வகையில விசுக்ரன் என்னும் அரக்கனை கொல்ல வராகி என்னும் சக்தியை அன்னை லலிதாம்பிகை படைச்சிருக்காங்க. வராகினுடைய சிறப்பை பற்றி லலிதா சகஸ்ர நாமத்துல எழுபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல பாடி புகழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் வெற்றி பெற வேண்டுமானால் வராகியின் அருளை பெற வேண்டியது அவசியம்னே சொல்லலாம். வராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குதா, அதுல ஒண்ணுதான் சப்த கன்னிமார்களின் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமையன்று வராகி அம்மனை தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீருன்னு சொல்லப்படுது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தான் பெரும்பாலானோர் அம்மன் வழிபாடு செய்வாங்க. ஆனால் ஸ்ரீ வராகி அம்மனை வழிபாடு என்று வரும்போது அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகள் விசேஷம் சொல்லப்படுது. எதிரிகளும் செய்வினை, கண்திஷ்டி, முடக்கம் ஆகியவற்றை நீக்கும் காக்கும் அம்மனாக வராகி அம்மன் வழிபாடு செய்யப்படுது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ வராகி அம்மனை புதன் கிழமைகளை வழிபட்டு விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். மகா வராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குதா, சப்த கன்னிமார்களின் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமையன்று வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீருமாம். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் செலவாகி கொண்டே இருக்குது. வரவுக்கு மீறி செலவு, கடனை முழுமையாக தீர்க்க முடியாத சூழல், கடனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், தீராத கடன் சுமை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வாக புதன்கிழமையன்று வராகி அம்மனை தரிசித்து வரலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிழமைக்கு காரகத்துவம் இருக்குது. வேத ஜோதிடத்துல பன்னெண்டு ராசிகளின் ஆறாவது ராசியான கன்னியின் ராசியின் அதிபதியாக புதன் இருக்கிறாரு. கால புருஷ தத்துவத்துல அடிப்படையில் ஆறாம் வீடு என்பது கடன், பகை, வம்பு, வழக்கு, நோய் ஆகியவற்றை குறிக்கும். புதன்கிழமையின் ஆதி தேவதை மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவின் சொரூபமே தான் விஷ்ணுமாயா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வராகி அம்மன். புதனின் ஆறாம் வீடு கரகத்தால் ஏற்படும் பாதிப்பை போக்குவதற்கு வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். அந்த கன்னியர்களில் ஒருவர் தான் வராகி அம்மனை பஞ்சமியில வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்குமா. சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுகிறார் வராகி தேவி. மகா சக்தியாக திகழும் பராசக்தி தன்னில் இருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினார். அவர்களை கொண்டு அசுர கூட்டங்களை, தீய சக்திகளை அழித்தாள் என்றும் விவரிக்கிறது. சக்திகள் ஏழு என்றும் இவர்களை சப்த மாதர்கள் என்றும் விவரிக்கின்றன. சப்த மாதர்களின் அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிப்பதில் வேகமும் துடிப்பும் கொண்ட ஓடோடி வருபவள் தான் வராகி தேவி. வராகியை வழிபடும் பக்தர்களிடம் தோல்வி கூட தோற்றே விடுமா. குறிப்பாக இந்த தோல்வியை பஞ்சமியில் வழிபடுவது மேலும் பல சிறப்புகளை வழிபடுபவர்களுக்கு தரும். அமாவாசை அல்லது பௌர்ணமி கழிந்து வரும் ஐந்தாவது நாளை பஞ்சமின்னு சொல்லப்படுது. பஞ்சமி திதியில வராகி தேவியை வழிபட்டு வர வெற்றி வீட்டின் வாசலை அழைக்காமலே வந்தடைன்னு சொல்லப்படுது. வழக்குகள் சாதகமாகி எதிரிகளின் பலன் குறைந்து உங்களது பலன் அதிகரிக்கும். உடல் வெற்றி உங்கள் வாகை சூடும். கல்வி, தொழில் அல்லது உத்தியோகம் மேம்பாடும். கந்திஷ்டி, செய்வினை கோளாறுகள் அகலும். புக்தி நல்ல விதத்தில் வேலை செய்யும். இதனால் ஞானம் சித்திக்கும். பயந்தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில அயல்யம் நட்சத்திரத்தை அவதரித்தவள் தான் அன்னை வராகி அம்மன். அன்னைக்கு பிடித்த நிறம் பார்த்தோம்னா நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்களும் கருந்துளசியும் வில்வமும் அன்னைக்கு ஏற்றதான். பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமை கூடும் சொல்லப்படுது. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களை அன்னையை வழிபடலாம். இரவு எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் வீட்டிலேயே வராகியை நினைத்து வழிபடலாம். சர்க்கரை, வெள்ளிக்கிழங்கு, எருமை தையல், தேன் கலந்த மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, ஆமை வடை அன்னைக்கு பிடித்தமானது படையல்கள். கருப்பு உளுந்த வடை வராகி தேவிக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீங்காத உளுந்த வடை நெய்வேத்தியம் செய்யலாம். நவதானிய வடையும் செய்யலாம். மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் பிடித்தமானதாகும். மிளகும் ஜீரகமும் கலந்த தோசையும் குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்தும் படைக்கலாம். வெள்ளை மொச்சை வராகி என்றாலே வரம் என்று பொருள். இந்த அதர்வான வேதத்துல தலைவியாகவும் விளங்குகிறவள். வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வராகிக்கு படைத்து வந்தால் பூஜை செய்ய வேணும். இதனால் தனவசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரமும் செழிக்கும், வழக்குகள் நீங்கும். எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்களும் வழக்குகளில் சிக்கியவர்களும் வராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறார்கள். வராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை என சொல்லும் நிலை உருவாகும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளை தேங்காய் மூடியில நெய் விளக்கு ஏற்றி வராகியை வழிபட நினைத்தது நிறைவேறுமா. வராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். விரோதிகள் என் நண்பர்களாவார்கள். செய்வினை மந்திரங்கள் தோஷங்கள் அகலும். தொழில் வியாபார வழியில் ஏற்படும் எதிர்ப்புகளும் எதிரிகள் என அனைத்தும் ஓடோடி விடுமாம். நெடுநாள் நோய்க்கும் குணமாக தொடங்கும். தைரியம், தன்னம்பிக்கை, பயமின்மை போன்ற குணங்கள் நமக்குள் உண்டாகும். எதிர்பாரா விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காப்பாள் அன்னை வராகி. நோய் தொற்று பரவி வரும் இந்த காலகட்டத்துல நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரத்துல வராகி தேவியை வழிபடலாம்.
வராகியை வழிபடும் உகந்த நேரம் சொல்லணும்னா மாலை ஆறு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை வழிபடலாமா. சிம்ம வாகனமும் எருமை மாட்டு வாகனங்களில் வலம் வருபவள் தான் வராகி அம்மன். யம பயத்தை தவிர்க்கக்கூடிய பலம் உடையவள். எலும்பு சம்பந்தமான நோய்களையும் சுண்ணாம்பு சத்து குறைபாடுகளால் வரும் நோய்களையும் குணப்படுத்துபவள். உலக ஏற்கலப்பைகளை ஆயுதங்களாய் வைத்திருப்பார். போய் பித்தலாட்டம் பிடிக்காதாம். வாழை இலையில பச்சரிசி நிரம்பி தேங்காய் உடைத்து எருமை நெய் அல்லது பசுநெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். வெள்ளை பூசணிக்காயை துண்டாக வெட்டி குங்குமம் பூசி நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்தது நிறைவேறுமாம். மரவள்ளி கிழங்கை வேக வைத்து நெய் தீபமும் ஏற்றலாமாம். இவ்வாறு செய்பவர்களுக்கு பட்டம், பதவி, அரசியல் செல்வாக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனினுடைய உடலில் இருக்கும் ஆறு ஆதார சக்கரங்களை நெற்றியும் இரண்டு கண் புருவங்களுக்கு இடையிலே இருக்கும் ஆக்ஞா சக்கர பகுதிக்கு வராகி தேவதை ஆவாள். அறையில வராகி அம்மனுடைய திருவுருவ படம் அல்லது சிலையை முன்பு விளக்கேற்றி தினமும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணிக்குள் வராகி அம்மனை வணங்கி வரலாம். இரவு நேரத்துல பூஜை செய்ய முடியாதவர்கள் அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல கூட செய்யலாம். வராகி அம்மனை வழிபாட்டை புதியதாக தொடங்கும் பக்தர்கள் வராகி அன்னையை பிறந்த திதியான வளர்பிறை பஞ்சமி என்று வழிபாட்டினை தொடங்கினால் மிக சிறப்பான பலன்களை பெற முடியும். வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து நூத்தி எட்டு முறை வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் அல்லது வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை கூறி அன்னை மனதார வேண்டி ஜபிக்கலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அன்னை நிச்சயமாக நம் எண்ணத்தை நிறைவேற்றி நம்மை ஆசிர்வதிப்பாள். பெண்கள் மாதவிடாய் காலத்துல நான்கு முதல் ஐந்து நாட்கள் இடைவெளி விட்டு பிறகு விட்டு நாட்களிலிருந்து வழிபாட்டினை தொடரலாம். வராகி அன்னையை தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் வசப்படுவாள். தன் பக்தர்களை எந்த நொடியிலும் காத்தருளும் மனோபாவம் கொண்டவள் தான் வராகி அம்மன். தன் பக்தர்களை எந்நேரமும் காத்தருளும் தேவி அமர ஒரு தூய்மையான இடம் தேவை. இடம் என்பது மாட மாளிகையோ அலங்கார தோரணையோ கிடையாது. தூய்மையாக இருக்க வேண்டும் என எண்ணுவது தன் பக்தர்களின் மனதை மட்டும்தான். வராகியை வழிபட நினைப்பவர்கள் எக்காரணமும் கொண்டு மற்றவர்களை தூற்றவோ சபிக்கவோ கூடாதான். அது உங்களுடைய வலிமையும் குறைத்துவிடும். வராகியிடம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என கேட்கக்கூடாதாம். வேறொன்றே கெடு என்றும் தேவியிடம் வணங்கக்கூடாது. ஏனெனில் கண்ணிமை போல் காக்கும் அன்னைக்கு நம் சத்ரு பக்தி தெரியாமலே போய்விடுமா. நமக்கு தீங்கு செய்பவர்களை வராகி பார்த்து கொள்வார். வராகியின் அருள் நமக்கு இருக்கிறது என்ற கர்வமும் அதனால் மற்றவர்களிடம் தன்னை பற்றி பெருமித பேசக்கூடாது. வளர்பிறை பஞ்சமி திதியில வராகி தேவியை மனதார வணங்குவதன் மூலம் குடும்பமாக வீட்டில் அமர்ந்து தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்தால் தீய சக்திகள் அனைத்தையும் விரட்டி காத்தருள்வார் வராகி அம்மன்.
கருங்காலி மாலையை பார்த்தோம்னா தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டதுன்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தால் கருங்காலியில செவ்வாய் கிரகத்திற்கு உரியதான். செவ்வாயினால் ஏற்படும் பாதிப்புகளையும் தாக்கத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது தான் கருங்காலி மாலை. கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்துபவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் குறையுமா, ஜாதக ரீதியாக செவ்வாய் பகவானால் ஏற்படும் கெடு பலன்களும் குறையும் சொல்லப்படும். அத்தகைய பலன்களை கொண்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்புவங்க வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.